நண்பர்களே, இந்த பெருமாள் கோயிலில் தொடர்ந்து ஒரு 10 நாள் 12 நாள் பெரிய திருவிழாக்கள் நடக்கும். இந்த திருவிழாக்களுடைய முக்கியமான அம்சம் என்னடா அப்படின்னா, அந்த பித்தளை பொம்மையோ ஐம்பொன் பொம்மையோ நல்லா சிங்காரிச்சிருவானுங்க. அதுக்கு கிரீடத்தை வச்சு பட்டு துணியை கட்டி அதுக்கு ஒரு இரவில் வர்றதுக்கு லைட்டை கீட்டை போட்டு அது மேலே ரெண்டு பாப்பானுங்க உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி குதிரையில் வர்றாரு அப்படின்னு குதிரை பொம்மை மேலே அதை உட்கார வச்சுருவோம். ஒரு நாள் யானை பொம்மையில் உட்கார வச்சுருவோம், ஒரு நாள் சிங்க பொம்மையில் உட்கார வச்சுருவோம், ஒரு நாள் கருட வாகனத்தில் உட்கார வச்சுருவோம், ஒரு நாள் தெப்பத்தில் விடுவோம், ஒரு நாள் கடைசியாக பெருசாக தேரில் இழுப்போம். அப்புறம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடத்துவான். அந்த கடவுளை ஒரு தாசி வீட்டுக்கு கொண்டு போய் ஒரு இரவை தங்க வைப்பான். இந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ளே பின்னாடியும் பார்ப்பனர்களுடைய ஒரு சூழ்ச்சியும் திட்டம் இருக்கும். அப்படி ஒரு திட்டம் என்னடா இருந்திருக்கும்னா, அந்த காலகட்டத்தில் பேரழகிகளாக இருந்த தாசிகளை, இந்த பார்ப்பனர்கள் எளிதில் நெருங்க முடியாத தாசிகளை, மன்னர்களால் நிர்வாகப்பட்ட மன்னர்களால் பாதுகாக்கப்படுகிற தாசிகளை கூட இவர்கள் இப்படி பொய் சொல்லி கடவுள் இந்த தாசியோட தங்கணும்னு ஆசைப்படுறாருன்னு சொல்லி அன்னைக்கு அந்த பொம்மையோட இவனும் தங்கி அவனுக்குள் பெருமாள் வந்ததாகவும் அந்த தாசியை அனுபவிச்சிருப்பான். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த தாசியை அனுபவிப்பதற்கு அவளுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை, வருஷா வருஷம் உந்த தாசி உன் வீட்டுக்கு கடவுள் வருவார் அப்படின்னு. கடவுள் அனைத்துமானவனாக நீங்கள் சொல்லும்போது கடவுளுக்கு மனைவி எதுக்கு? சரி, மனைவி தான் வைக்கிற, தாசி எதுக்கு? அந்த இழி தொழிலை அவர் ஆதரிப்பாரா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்த்துவாரா? இல்லை அப்படிப்பட்ட ஒரு பெண்ணோட அவர் இருக்கணும்னு ஆசைப்படுவாரா? எவ்வளவு முட்டாள்தனமாக மூடத்தனமாக இந்த நவீன காலத்திலேயும் பார்ப்பனர்கள் மயக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த மயக்கத்திலிருந்து விழிக்க முடியாத இந்த மக்களை நினைத்து நமக்கு ரொம்ப வேதனையாகத்தான் இருக்குது.